உன்னை வந்திப்பதோர் நெறியறியேன். மாணிக்கவாசகர் சொல்றார், உன்னை கும்பிடுறது எப்படின்னு எனக்கு தெரியாதுங்கிறார். யார் சொல்றார்? மாணிக்கவாசகர். உன்னை வந்திப்பதோர் நெறியறியேன், நின்னையே அறியேன், நின்னையே அறியும் அறிவறியேன். இந்த வரி ரொம்ப முக்கியம் திருவாசகத்துல. அடியேன் உன் அடைக்கலமே. இந்த மந்திரத்தினுடைய உரை என்னன்னா, தலைவனே, நின் திருவருளை விட்டு பிரிவறியாத மெய்யடியார்கள் களல் நிறைந்த உன் திருவடிக்கீழே திருவடிக்கீழே மீட்டும் பிறவியில் திரும்புதலை அறியாத பேரின்பத்தை செல்வத்தை அனுபவிக்கிறார்கள். வேற ஒண்ணும் இல்ல. எட்டாவது மந்திரம் பார்க்கணுமா? எட்டு தான். எட்டாவது மந்திரம் பார்க்கணுமா? ஓ சரி. மாவடு வகிரன்ன கண்ணி பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பெரியேன் பாவிடையாடு குழல் கரந்து பறந்து உள்ளம் ஆகிடுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாங்காய் வடுவின் பிளவு போன்ற கண்களை உடைய அம்மை. அம்மையினுடைய கண்களுக்கு மாணிக்க வாசகர் என்ன உதாரணம் சொல்றாரு? மாங்காவடு மாதிரி இருக்குங்கிறார். நீ ஒரு திருவடி தாமரைக்கே என்னை அழைத்துக் கொள்வாயோ கேட்கிறார். சாமி உங்களுக்கு என்ன ஐடியாலாம் இருக்குன்னு கேட்கிறார். என்னை உங்கள் திருவடியில் சேர்த்துக்கலான்னு திட்டமா, அல்லது கும்பி என்னும் நரகத்திலே இடுவாயோ, இல்லை என்ன நரகத்தில் அனுப்புறதா ஐடியா இருக்கா? மாணிக்க வாசகருக்கு நம்ம நரகத்துக்கு போவோங்கிற எண்ணமும் வருது. நம்ம என்ன சொல்றோம்? நம்ம மக்கள் இதோட பிறவி முடிஞ்சுது. நம்ம மக்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, திருவாசகம் முற்றோதல் பண்ணாலே போதும், எது முடிஞ்சுது, பிறவி முடிந்தது. திருவாசகம் முற்றோதல் அடுத்த சாதனத்துக்கு கொண்டு செல்லும். அது ஒரு சாதனம். சரியை கிரியையாகி யோகமாகி ஞானத்துக்கு செலுத்தி வீடு பேற்றுக்கு செலுத்தும். அதுல முற்றோதல்காரங்க இந்த வார்த்தையை சொல்றது இல்லை. அவங்களுக்கு தலைமை இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க நீங்க வந்தா போதும், நீ இதை பாடுனா போதும், வேறு உனக்கு இதுக்கு விளக்கமோ சித்தாந்தமோ என்ன இது இல்லை, வேண்டியதில்லை. தீட்சையே வேண்டாம்னு சொல்றாங்கங்க. நீங்க இதெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுங்க. தீட்சையே வாங்க வேண்டியதில்லைன்னு சொல்றாங்க. யாரு? திருவாசக கூட்டங்களுக்கு தலைமை ஏற்பவர்கள் சொல்றாங்க. அதுல நீ கவனமா இருக்கணும். அதான் அவர் சொன்னாரு, மாணிக்க வாசகருக்கு இப்படி ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? நரகத்துக்கே நீங்க அனுப்ப போறீங்களா? நரகத்துக்கு அனுப்பணும்னா பாவம் பண்ணிருக்கணும். மாணிக்க வாசகர் செய்ததெல்லாம் புண்ணியம். ஆனால் தன்னை யாராக நினைக்கிறார்? அவருக்கு நம்ம புண்ணியம் செஞ்சதுங்கிறதெல்லாம் மறந்துட்டு எதை தான் நினைக்கிறாரு? தன்னை ஒரு பாவியாக நினைக்கிறார். நம்ம என்ன சொல்றோம்? நம்ம எல்லாம் அறிந்து எந்த பாவம் செய்ததில்லை சார், நான் எந்த அறிஞ்சு நான் யாருக்கும் பாவம் செய்ததில்லை சார் அப்படின்னு சொல்றோம். ஆனா மாணிக்க வாசகர் சொல்றாரு, நரகத்துக்கு என்னால அனுப்பினாலும் அனுப்பிடுவாருங்கிறார். கும்பினா கும்பி பாகம்னு ஒரு நரகம் இருக்கு.
புத்துன்னு ஒரு நரகம் இருக்குது. மகனுக்கு ஏன் புத்திரன்னு பேருனா, மகன்தான் பெற்றோரை புத்து என்ற நரகத்துக்கு போகாமல் தடுக்கிறான். ஆனால் மகனுக்கு என்ன பேரு? புத்திரன் என்று பெயர். உன்னுடைய திருவுள்ள கருத்தை நான் அறிய மாட்டேன். ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று, நான் திருவடிக்கு வரணும். இல்லைன்னா நம்ம நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்? சொர்க்கத்துக்கு போகணும். அவர் என்ன சொல்றாரு? நரகங்கிற. ஒண்ணு இந்த எண்டு, இல்லைன்னா அந்த எண்டு. உங்களுக்கு ரெண்டு ஐடியாவும் இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றார். நாமளா இருந்தா என்ன சொல்லுவோம்? இப்போ உதாரணமா நீங்களே மாணிக்கவாசன் வச்சிடுங்களேன், திருவாசகம் எழுதுனதுனால நம்மளையெல்லாம் எங்க விட மாட்டாரு, நான் நரகத்துக்கெல்லாம் விட மாட்டாருன்னு நீங்க சொல்லுவீங்க. அவர் சொல்றாரு நரகத்துக்கு. அதனாலதான் மாணிக்க வாசகர் வேறு ஒரு இடத்துல நரகம் புகினும் எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின் அப்படின்னார். அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிடுங்க சிம்பிளா, நம்முடைய ஞானிகள் அடுத்து நமக்கு இதுதான் நடக்கும்னு எந்த முடிவும் எடுக்கல, மறந்துடாதீங்க. அதுவும் யாருடைய சித்தம்னு விட்டுட்டாங்க. ஆஹ் நீங்க அந்த முடிவுக்கு வாங்க. மாணிக்கவாசகர் அதனாலதான் அப்படி சொல். ஒரு பாட்டு சொல்லட்டுமா? காரைக்கால் அம்மையார் பாட்டு. சிவபெருமான் கேட்கிறார், அம்மா உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். காரைக்கால் அம்மையார் சொல்றாங்க, இரவாத இன்ப அன்பு வேண்டி, எனக்கு அன்பு வேணும். நாங்க இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும். எனக்கு என்ன வேண்டாம்? பிறவாமை வேண்டும். மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை மறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும் அரவாணி ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். இந்த பாடலை நம்ம பாடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா சைவ சித்தாந்தப்படி அந்த பாடலை பார்த்தா பயம் வந்துடும். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும். அடுத்தவர் என்னது? மீண்டும் பிறப்பு உண்டேல். யார் கேட்கிறார்? ஏன் காரைக்கால் அம்மையாருக்கு அப்படி ஒரு சந்தேகம் வந்தது? நாம என்ன சொல்றோம்? மாரியம்மன் கோயில்ல தொடர்ந்து பேசுறேன்னு அடுத்து வீடு பேர் தான், இனி பிறவி கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா மா காரைக்கால் அம்மையார் என்ன சொன்னாங்க? நான் மீண்டும் பிறப்பு உண்டேன். சைவ சித்தாந்தம் சொல்லுகிறது. ஏன் காரைக்கால் அம்மையார் அப்படி சொன்னாங்கன்னா, நாம செய்த வினை கணக்கு யார் கையில் இருக்குது? எனக்கு தெரியாதுங்கிறாங்க. அது அர்த்தம். ஒருவேளை என் வினையின் கணக்கின்படி நான் பிறக்க வேண்டியது வந்தால் உன்னை மறவாமை வேண்டும். நீங்க என்ன பிறக்க வைக்கிறதும் பிறக்க வைக்கிறதா இருந்தா பிறக்க வைங்க, மறக்காம பாத்துக்கிடுங்க, இல்லைன்னா அன்பை கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். இதேதான் திருநாவுக்கரசரும் கேட்டார். புழுவாய் திருநாவுக்கரசர் பிறப்பாரா? பிறக்க மாட்டார் திருநாவுக்கரசர். ஆனா சொல்ற புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தை வடுவாதிருக்க வரந்தல் வேண்டும். இப்போ நாம யாருமே அடுத்த பிறகு நமக்கு புழுன்னு யாரும் சொன்னா நமக்கு கோபம் வந்துடும். அது எப்படி சொல்ற? எத்தனை வருஷமா சைவம் பண்ணிட்டு இருக்கிறோம், பூசி பூசியே எத்தனை கிலோ திருநீர் தீர்ந்திருக்குது, எத்தனை ருத்ராட்ச மாலையை கெட்டி கட்டி அருந்து போயிருக்குது அப்படின்னு நாம சொல்லுவோம். ஆனா திருநாவுக்கரசு சொன்னாரு, அவர் மந்திரமே எழுதுறாரு, அதாவது புழுவை விட நான் மோசங்கிற, புழுவுக்கு இருக்கிற குணத்தை விட இழிந்த குணம் எனக்கு இருக்குன்னு திருநாவுக்கரசர் பாடுறார். அதுலதான் புழுவாய் பிறக்கினும்னாரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒருவேளை பிறப்பதில்லை, ஆனால் நான் எதாக பிறப்பேன் என்பது யார் கையில இருக்கு? இங்க நம்ம என்ன கற்றுக்கிடுறோம்னா, மாணிக்க வாசகரிடத்தில், காரைக்கால் அம்மையாரிடத்தில், திருநாவுக்கரசரிடத்தில் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்னா, அடுத்து நமக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நாம முடிவு பண்றோம். அவங்க அடுத்து என்ன நடக்குங்கிறது தெரியாதுங்கிறாங்க. இதான் நமக்கு அவங்களுக்குள்ள வேறுபாடு. நமக்கு அடுத்து ஒரு பிளான் இருக்குது, சாமி நம்மளை எல்லாம் அப்படி எல்லாம் கைவிட மாட்டாரு, சாமி நம்மளை எல்லாம் இப்படி பார்த்துக்கிடுவாரு, அப்படி பார்த்துக்கிடுவாரு. அதெல்லாம் யார் கையில தான் இருக்குது? இறைவன் கையில தான் இருக்குது. அதனாலதான் அவர் சொன்னாரு, நீங்க வந்து மாவடு போன்ற கண்ணை உடைய அம்மை பாகராக இருக்கிறாங்க, உன்னுடைய திருவடி தாமரைக்கே என்னை அழைத்துக் கொள்வதாக இருந்தாலும் சரி. அடுத்து சொன்னாரு, என்னை நீங்க கும்பி என்ற நரகத்திலே இடுவதாக இருந்தாலும் சரி. அடுத்து சொன்னார் பாத்தீங்களா, உன் திருவுள்ள கருத்தை நான் அறிய மாட்டேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது எனக்கு என்ன செய்யாது, தெரியாது. சைவத்துல என்ன பழகணும் தெரியாதுன்னு சொல்லணும். நாம என்ன சொல்ல மாட்டோம்? தெரியாதுன்னு சொல்ல மாட்டோம். தெரியாதுன்னு நாம சொல்ல மாட்டோம். நாங்க ஒரு ஊருக்கு உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், ஞாபகப்படுத்திடுங்க. ஒரு ஊருக்கு திருவாசகம் படிக்க போயிருந்தோம் ரொம்ப வருஷத்துக்கு முந்தி. அப்போ வந்து அந்த வீட்டில் வந்து இது வளைகாப்புக்கு திருவாசகம் முற்றோதல். அந்த வீட்டில் ஆண் வாரிசு இல்லை, ஒரு ஆண் வாரிசு இல்லை அந்த வீட்டில். ஆண் வாரி குழந்தை நல்லா பிறக்கணும், யாரா பிறக்கணும்? ஆண் குழந்தையா பிறக்கணுங்கிறது அவங்க ஆசை. நாங்க முற்றோதெல்லாம் முடிச்சிட்டோம். முடித்த பிறகு அந்த வீட்டுக்காரங்க கேட்கறாங்க, சார் எப்படி நம்ம இவ்வளவு பெரிய விண்ணப்பம் பண்ணியிருக்கிறோம், ஆண் குழந்தை பிறக்கும்ல அப்படின்னு கேட்கிறாரு. நம்ம மக்கள் அருள்வாக்கு கொடுக்கறாங்க, ஞான சம்பந்தர் மாதிரி குழந்தை பிறக்கும். யார் அருள்வாக்கு? நம்ம மக்கள். குழந்தை பெண் குழந்தை பிறந்துட்டு எல்லார் வீட்டுக்கும் போனு. நல்ல வேளை நான் எதுவும் சொல்லலை. எல்லாம் நீங்க ஞான சம்பந்தர் மாதிரி ஆண் குழந்தை பிறக்கும், நீங்க பெண் குழந்தை பிறந்துட்டு என்ன சொல்லியிருக்கணும்? அதெல்லாம் யார் திட்டம்? இறைவனுடைய திட்டம். அதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்குது? எந்த குழந்தை பிறந்தாலும் அது நம்ம தெய்வத்தினுடைய பரிசா நினைக்கணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லணும். உண்டா இல்லையா? ம் அதைத்தான் உங்களுடைய திருவுள்ள கருத்தை நான் அறிய மாட்டேன். அடுத்து ஒரு உதாரணம் சொன்னாரு. திருவாசகத்தில் இந்த ஒரு இடத்துல தான் சார் இருக்குது. கைத்தறி நெசவு பற்றி பேசுறார். கைத்தறி நெசவு பற்றி பேசுறார். பாயிடை ஆடு குழல் போல். தறியில எது ஓடுது? குழல் அங்கேயும் இங்கேயும் ஓடுறத மாணிக்க வாசகர் பார்த்திருக்கிறார். அது மாதிரி என்னுடைய உள்ளம் உலகப்பற்றில் மறைந்து திரிகிறது.
உலகத்து மேல எனக்கு பற்று இருக்குங்கிறதுக்கு எதை உதாரணம் சொன்னாரு? தறியில குழல் ஓடுற மாதிரி என்னுடைய மனசு அங்கேயும் இங்கேயும் ஓடுகிறதுன்னாரு. ஏரிப்பாளையம் சின்னசாமி ஐயா சொல்லுவார், எங்க தொழிலெல்லாம் திருவாசகத்துல இருக்குது. அவர் விட்டா மாணிக்க வாசகர் எங்க ஜாதின்னு சொன்னாலும் சொல்லிடுவார். புரியுதா? பாயிடை ஆடு குழல் போல் பறந்து கறந்தது உள்ளம். அதாவது இந்த கைத்தறி விவசாயம், கைத்தறி ரெண்டும் புனிதமான தொழில் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. அதுல பட்டு நெசவுல உயிர்களுக்கு துன்பம் வருது, எல்லா நெசவுலையும் உயிர்களுக்கு என்ன வர்றதில்லை, துன்பம் வருவதில்லை. வள்ளுவர் விவசாயம் பண்ணல, என்ன தொழில் பண்ணாரு? நெசவுல தான் இருந்தார். யாரு? வள்ளுவர். அது சொல்றாங்க, உழவு தொழில கூட உயிர்கள் இறக்க வாய்ப்பு இருக்குது, எதுல இல்ல, நெசவுல இல்லைங்கிறாங்க. அந்த தொப்பம்பட்டியில நிகழ்ச்சியில நான் சொன்னேன், சிவபெருமானுக்கு பட்டாடை எடுத்து சாத்துனீங்கன்னா, காஞ்சி புராணத்துல இருக்குது, சிவபெருமானுக்கு பட்டாடை எடுத்து சாத்துனீங்கன்னா சிவபெருமான் என்ன செய்யறாராம், அந்த பட்டுல எத்தனை நூல் இருக்குன்னு எண்ணுறாராம். ஆமா, ஒரு நூலுக்கு கற்பகாலம், ஒரு நூலுக்கு பத்தாயிரமோ எவ்வளவோ சொல்றார், கற்பகாலம் சிவலோகத்துல உட்கார வைங்கிறார். அதுக்கு நேரடியான பொருள் என்னன்னா, அவர் நிரந்தரமா எங்க இருக்கலாம், தன்னுடைய உலகத்துல வச்சுட்டு வரான். என்ன எடுத்து கட்டினா அதுக்கு கவுண்டிங் என்னதான், அந்த பட்டாடையில் இருக்கிற எதை என்றாராம், நூல். ரெண்டாயிரம் நூல் இருக்குதுன்னா ரெண்டாயிரம் கற்பகாலங்கள் எங்கே உட்கார்ந்திருக்கலாம், சிவலோகத்திலே உட்கார்ந்திருக்கலாம் என்று காஞ்சி புராணத்துல பார்க்கிறோம். அந்த தொழிலை வைத்து பேசினார் பாருங்க மாணிக்க வாசகர், எவ்வளவு பெரிய விஷயம். என்னுடைய உள்ளம் மனமானது உலகப்பற்றில் மறைந்து திரிவதாயிற்று. அது உரையாசிரியர் சொன்னாரு, இறைவனிடத்துல மனம் குவியணும். இப்ப நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு வர்றோம், நம்ம நினைப்பெல்லாம் யார் மேலதான் இருக்கணும், மாரியம்மன் மேலதான் இருக்கணும். இங்க வந்துட்டு நமக்கு வேறு நினைவுகள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. புது செருப்பா வாங்கியிருக்கிறோம், இங்க வந்தவரை தான் எல்லா நினைவும் வருது. செருப்பு புதுசா வாங்கிட்டு வந்து யாரா தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு என்ன செய்யறது, கொடையை வெளியே வச்சுட்டு வந்த என்ன என்ன ஆனது, இந்த மாதிரி நினைப்புகள், உலகியல் நினைவுகள் எல்லாம் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அதனாலதான் திருமுறை சொன்னது, ஒன்றி இருந்து நினைமீன்கள் உந்தமக்கு ஊனமில்லை. திருமுறை சொல்லுது, ஒன்றி இருந்து நினைமீன்கள். சாமி எப்படி நினைக்கணும், மனம் ஒன்றி நினைக்கணும். ஒன்றி இருந்து நினைமீன்கள் உந்தமக்கு ஊனம் இல்லை அப்படின்னு சொல்லுது. மனம் குவியவில்லைனார். குவியாததுக்கு என்ன காரணம்? பற்று. மறந்துடாதீங்க, இதை நான் சொன்னா எல்லாரும் வருத்தப்படுறீங்க. பற்று உடையவருக்கு யோகம் கிடையாது, மறந்துடாதீங்க. பற்றுடையவருக்கு என்ன கிடையாது, யோகம் கிடையாது. ஏன்னா மனம் என்ன செய்யாது, யோகா மாஸ்டர் இருக்கிறார். கான்சன்ட்ரேஷன் தான் ஃபர்ஸ்ட். எதுல? யோக மார்க்கத்துல கான்சன்ட்ரேஷன் தான் ஃபர்ஸ்ட். மன ஒருமை அது வரணும்.
மறைந்து நிற்கிறது. அந்தோ அவர் சொல்றாரு, அந்தோ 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 அந்தோவேன்னு பாடினார் நாற்பத்தைந்தாவது பதியத்துல. அந்தோ கெட்டொழிவேன், இந்த நிலைமை தொடர்ந்துச்சுன்னா நான் என்ன செஞ்சிருவேன், இந்த பயணத்தில் நான் பின்னோக்கி போய்விடுவேன்னு அர்த்தம். அடியேன் உனக்கே அடை, அதனால நான் உன்னையே சரண் புகிறேன், தயவு செய்து என்னை காப்பாத்திரு என்று கேட்கிறார். மந்திரம் பாருங்க புரியும். அம்மை அம்மையுடைய இதை சொன்னாரு, உங்க திருவடிக்களை கேட்கிற எதை முதல்ல சொல்லிட்டாரு, அவருடைய ஆசையை முதல்ல சொல்லிட்டாரு. திருவடியில சேர்ப்பீங்க அல்லது நரகத்துக்குள்ள இடுவீங்களாங்கிறது எனக்கு தெரியாது, யாருடைய திட்டம்ட்டாரு, உங்களுடைய திட்டம் என்று சொல்லிட்டார். என்று சொல்லிவிட்டு அது உன்னுடைய திருக்குறிப்பு கடைசியில சொன்னாரு, அந்த நரகத்திற்கு போயிருமோ அப்படி. இது வந்து நம்மளுக்காக பாடுனது, அவரை பாடலை. யாரை சொல்றாரு? நம்மளை சொல்றாரு. அடுத்து ஒரு செய்தி வச்சாரு, நரகத்துக்கு போற மாதிரி நிலைமை வரும். எப்போ மனசு எப்படி ஓடிச்சுதுன்னா அதுதான். அவரு அந்த திருவடிக்கு போறதுக்கு காரணம் சொல்ல வேண்டியது இல்லை, திருவடிக்கு போகாமைக்கு காரணம் சொல்லணும். பாஸ் ஆனதுக்கு காரணம் சொல்ல வேண்டியது இல்லை. எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல ஏன் பாஸ் ஆனான்னு கேட்க மாட்டாங்க, ஏன் ஃபெயில் ஆனான்னு கேட்பாங்க. நான் வேலை பார்க்கும்போது அந்த ஒரு மாணவர் நம்ம பாடத்துல ஃபெயில் ஆனாலும் திருப்பூர்ல போய் விளக்கம் கொடுத்துட்டு வந்தோம். பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, எந்திரிச்சு நின்று பதில் சொல்லணும். நான் டிபார்ட்மெண்ட்ல இருக்கும்போது ஒரு தடவை அரையாண்டுல விசிட்டு வந்துட்டாரு சிஇஓ. மருதமுத்து என்ற இந்த மாணவர் ஏன் ஃபெயில் ஆனாரு அரையாண்டுலனார். பத்தாம் வகுப்பு படிக்கிற பையன். நான் வந்து தமிழ் வாத்தியாருக்கு சொல்லியா கொடுக்கணும், மருதமுத்து அவருங்கய்யா, அவன்னு சொல்லலை, அவரு ஆர்வமா படிக்கிறாருங்கய்யா, காலாண்டுல இதை விட அதிகமா எடுத்தாருங்கய்யா, அவர் இவர்னு இவர் பயந்துட்டார் சிஇஓ, மாணவன் மேல இவ்வளவு மரியாதை வச்சிருக்க அப்படின்ட்டு. அடுத்து முழு ஆண்டுல முழு மதிப்பெண் எடுத்துருவானுங்கய்யா, அவர் இவர்னு சொன்னவன பாத்துக்கிடுங்கன்ட்டாரு. பிறகு வகுப்புல வந்து கும்மு கும்முன்னு கும்மிட்டேன், அது வேற விஷயம். அதுக்கு பிறகு அவங்கிட்ட, சார் அடிக்கிறத நிறுத்திருங்க சார் அப்படின்னா. ஏன்னு சார் எங்க அப்பாவுக்காக பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு இருக்கிறேன், என்னமோ எனக்காக வர்ற மாதிரி அடிக்கிறீங்க அப்படின்னா. என்னடான்னு விசாரிச்சா அவங்க அப்பா தான் கட்டாயப்படுத்தி பள்ளிக்கூடத்துக்கு வர வச்சுட்டு இருக்கிறாரு. இப்படி போயிட்டு இருக்குது ஒரு பக்கம். இந்த இடத்தை நீங்க வேற மாதிரி யோசிக்கணும், நான் சொல்ற மாதிரி யோசிங்க. திருவடிக்கு செல்வதற்கு காரணம் சொல்ல வேண்டியதில்லை. ஒருத்தருக்கு கல்யாணம் கைகூடிட்டுனா காரணம் சொல்ல வேண்டியதில்லை. கல்யாணம் கைகூடிலன்னா செவ்வாய் தோஷம், ஏதோ ஒரு தோஷம். தம்பிக்கு வந்து தம்பி பொண்ணு மாப்பிள்ளை சந்திக்க நேரம் கிடைக்கல, நான் சொந்தத்துல பொண்ணு இல்லை, நாங்க ஊரு விட்டு வந்துட்டு ஏதோ ஒரு காரணம் சொல்லணும். அந்த மாணிக்க வாசகர் சொன்ன காரணம் தான், மனம் இந்த தறியில் ஓடுகின்ற குழல் போல் ஓடினால் என்ன வரவும் வாய்ப்பு இருக்கிறது, நரகம் வரவும் வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அந்த உயிர் பற்றின் காரணமாக எதை செஞ்சிரும், பாவத்தை செஞ்சிரும். பற்றின் காரணமாக எதை செஞ்சிரும், பாவத்தை செய்துவிடும் என்பதை அதில் பதிவு செய்தார். எனவே அது பாத்தீங்களா, பின்னால பதிவு செய்கிறார். இந்த நிலைமை தொடர்ந்தா கெட்டு ஒளிவேன்ட்டாரு. அதுதான் நரகத்துக்கு போற. கெட்டு ஒளிவேன்னு என்ன அர்த்தம்? அதான் நரகத்துக்கு போறது. இந்த கற்பகத்துல பேசிட்டு வந்தேன். அதாவது இத்தைக்கும் இல்லையோ பாவி பிறவாமை என்று சாஸ்திரத்துல இருக்கு. ஒருத்தன் நரகத்துக்கு போறான் டீச்சர், நரகத்துக்கு போறான். யமன் கேட்டானா, ஏடா நீ பிறவாமை இன்னும் அடையவே இல்லையான்னு கேட்டான். யமனுக்கு கூட என்ன ஆசை இருக்குது? நாம இறைவன் திருவடிக்கு போகணுங்கிற ஆசை இருக்கு. அதை யமன் ஏன் அப்படி கேட்டார்னா, அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறவன் போறவனை பார்த்தா இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லுவாரு? ஏண்டா எப்ப பார்த்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற. அதே மாதிரி யமன் சொல்றாரா, என்னடா எப்ப பார்த்தாலும் நரகத்திலே இருக்கிறான்னு கேட்கிறாரு. உன்னை படைச்சது திருவடிக்கு போறதுக்கு, நீ எங்க நடமாடிட்டு இருக்கிற? அதே தான் இந்த மந்திரம். இதை ஆழ்ந்து படிப்போம். மாவடு வகிரன்ன கண்ணி பங்கானின் மலரடிக்கே கூவிடுவாய். கூவிடுவாய்னா அழைத்தல். திருவடிக்கு போறது யாரு தான் கூப்பிடணும்? சாமி தான். கூவிடுவாய், கும்பிக்கே இடுவாய். கும்பிங்கிறது நரகம். குப்பாயம்னா சட்டை. திருவாசகத்துல குப்பாயம் ஒரு வார்த்தை இருக்கு, சட்டை. இடுவாய் மலையாள மொழி. நீன் குறிப்பறியேன், நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது எனக்கு தெரியலன்ற. அறியேன். பாவிடை ஆடு குழல் போல் கறந்து பறந்தது உள்ளம். தறியில குழல் அங்கேயே ஓடுற மாதிரி பற்று நாள என்னுடைய மனம் ஒரு நிலை இல்லாமல் என்ன செய்கிறது? ஓடுகிறது. ஒரு நிலை இல்லாம ஸ்டெடி மைண்ட் வேணும். ஸ்டெடி மைண்ட் இல்லாம அங்கெங்கேயும் ஓடுகிறது. பறந்தது உள்ளம் ஆ கெடுவேன். பாத்தீங்களா, இப்படி போச்சுதுன்னா நான் என்ன ஆயிருவேன்? அருள்ல லாஸ் வந்துருங்கிறார். ஆ கெடுவேன். பிசினஸ்ல கவனம் இல்லாம இருந்தா பிசினஸ் லாஸ் வர்ற மாதிரி எதுல லாஸ் வந்துடும்? அருள் துறையில லாஸ். ஆ கெடுவேன். உடையாய், உடையாய்னா நீ என்னுடைய தலைவன், நீ தான் எனக்கு ஓனர். நான் உன்னிடத்தில் என்ன புகுகிறேன்? அடைக்கலம் புகுகிறேன் என்று சொல்லுகிறார். சரியா? மணி ஏழு நாற்பத்தஞ்சு ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படிதானே? ஏழு நாற்பத்தஞ்சா? ஒரே ஒரு ஒரே இந்த திருவாசகத்தை நிறைவு பண்றோம். ஒரே ஒரு சாஸ்திர செய்தி சொல்லி நான் வகுப்பை நிறைவு செய்யறேன். மழை நேரமா இருக்கு, சீக்கிரம் முடிச்சிடலாம். என்ன டீச்சர், ஒன்றும் நேரம் ஒன்றும் நம்மளை விட்டு போயிடாது. அந்த திருக்களிற்றுப்படியார்னு ஒரு நூல் இருக்குது. அந்த நூல்ல ஒரு செய்தி இருக்கிறது. இப்ப நம்ம மாரியம்மன்ட்ட எப்படி பேசணுங்கிறத சொல்லித்தாரு. மாரியம்மன்ட்ட நம்ம எப்படி பேசணுங்கிறத சொல்லித்தர அந்த நூல் சொல்லி தருது. என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஊர்ல ஒரு விவசாய பண்ணையார் இருக்கிறார். அந்த பண்ணையார்கிட்ட ஒரு விவசாய தொழிலாளி, அவனுக்கு விவசாய தொழில் மட்டும் தெரியும், சொந்தமா ஒரு மண்வெட்டி கூட அவன்கிட்ட கிடையாது. அந்த விவசாய பண்ணையார்கிட்ட போய் அவன் சொல்றான், சாமி உங்க நிலத்துல நான் விவசாயம் பண்ணலாம்னு இருக்கிறேன் என்று சொல்றான். அந்த பண்ணையார் கேட்கிறாரு, முதல் போடுறது யாரு? நீங்களே போட்டுக்கிடுங்க அப்படிங்கிறான். சரி சா சரின்னு என்ன தெரியும் அவர் சம்மதிச்சிடுறார். சரிடா, நஷ்டம் வந்துச்சுன்னா இப்போ தர்பூசணி எடுத்துக்கிடுங்க, போன மாசம் கிலோ இருபத்தெட்டு ரூபா, இப்போ கிலோ எத்தனை ரூபான்னா பாதி விலைக்கு குறைஞ்சிருக்கும். என்ன காரணம்? சீசன் மாறிச்சு.
இந்த அறுவடையில முந்தினவங்களுக்கு காசு, பிந்தினவங்களுக்கு காசு இல்லை. வெள்ளரிக்காய் கிலோ அறுபது ரூபா, இப்ப கிலோ முப்பது ரூபா. என்ன காரணம்னா என்ன மாறிட்டு, சீசன் மாறி. அப்ப சாமி அந்த அந்த பண்ணையார் சொன்னாராம், ஏண்டா லாஸ் வந்ததுன்னா யார் பொறுப்பு? அதுக்கு நீங்களே தான் பொறுப்பு அப்படின்னா. அதுக்கு பிறகு அவர் கேட்டாரா, லாபம் வந்ததுன்னா அதையும் நீங்களே வச்சிடுங்க, உனக்கு என்ன வேணும் அதையும் நீங்களே முடிவு பண்ணுங்க. இப்படி மாரியம்மன்ட்ட பேசணும். எப்படி பேசணும்? மாரியம்மன்ட்ட போய் நீங்க தான் எனக்கு உடையாய், அதுக்கு சொல்றது, நீங்க தான் எனக்கு தலைவர், நீங்க ஒரு விவசாய முதலாளி மாதிரி, ஒரு விவசாயம் தெரிஞ்ச ஒருத்தன், நீங்களே முதல் போடுங்க, கடன் வாங்க வேண்டியது வந்தா நீங்களே வாங்குங்க, நஷ்டம் வந்தா நீங்களே பார்த்துடுங்க, லாபம் வந்தால் நீங்களே வச்சுக்கிடுங்க, உனக்கு என்ன வேணும்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தாங்க. அப்படி பேச வேண்டும் என்று திருக்களிற்றுப்படியாருங்கிற நூல்ல திருக்கடவூர் உய்ய வந்த நாயனாருங்கிற ஒரு ஞானி பேசுறார். அதுல ஒரு வரி மட்டும் சொல்றேன், நீங்க வீட்டுல புக்கு போய் பாருங்க. இருபதாவது மந்திரத்தை ஒட்டி வரும், உழவும் தனிசும் ஒரு முகமே அப்படின்னு ஒரு தொடர் இருக்கும். உழவுன்னா விவசாயம், தனிசுனா லோன் அர்த்தம், தனிசுனா கடன். விவசாயமும் அங்கே, லோனு எங்கே? அங்கே. மாரியம்மன்ட்ட நம்ம அப்படி பேசணும். மாரியம்மன்ட்ட நம்ம அப்படி பேசுறது இல்ல. லாபம் கொடுங்க, டெபாசிட்டை நீங்க போடுங்க, லாபத்தை யார் எடுத்துக்கிடுறா? நான் எடு. கடன் வந்தா நீங்க பாத்துக்கங்க, எல்லாமே நீங்க என்ன சொல்லணும். அப்பதான் நாம அந்த அருள் நெறியை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. நம்ம அதை தொடர்ந்து பேசலாம் என்று இந்த அளவில் நாம் வந்து என்ன செய்வோம், நிறைவு செய்வோம். ஏன்னா இந்த சீசன் மாறணும், அது வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்று இந்த வகுப்பை நிறைவு செய்வோம். ஆன்மீக பேரவை தலைவர் அவருடைய வாழ்த்துறையோடு நிறைவு செய்யலாம். மைக் வேணா டீச்சருக்கு வச்சு.
கால் வலி வந்துடுச்சு,
ஏன் டீச்சர் மைக்கு கையில தானே இருக்கு?
வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு இல்லைங்க எனக்கு, கால் வலி.
ஆ டீச்சர் அந்த நினைப்பெல்லாம் வர வேண்டியதே இல்லை.
அருள்மிகு மாரியம்மன் கோயில் பக்தர்கள் அனைவருக்கும் ஆன்மீக பேரவையின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பெரிய புராணத்தில் என்ன நாயனார்னு மறந்துடுச்சு,
வாயிலார் நாயனார்
வாயிலார் நாயனார் பற்றிய வரலாறு கூறப்பட்டது. அவர் கூறிய கருத்துக்களில் ஒரு இரண்டு மூன்று கருத்துக்களை நாம் பேசலாம். முதல் எடுத்தோன்னே சிவனடியார் சைவம்னால கொல்லாமை பொய்யாமை ரெண்டும் இருக்கணும். கொல்லாமை இருந்தால் பொய்யாமை வராது, அதேமாதிரி பொய்யாமை இருந்தால் கொல்லாமை வராது. அப்போ தான் நம்ம சைவம் பண்ண முடியுங்கிற ஒரு நல்ல கருத்தை சொன்னார். நிறைய பேர்னால அந்த கொல்லாமையை இன்னும் கடைப்பிடிக்க முடியல.
விட முடியல, முடியல.
அதனால் கொஞ்சம் அறுபது வயசுக்கு மேலேயாவது அதை கடைப்பிடிக்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அடுத்தது இந்த இந்த இன்னைக்கு பாடின நாலு பதிகங்கள்லையும் பாருங்க, வேலைன்னா கடல், நம்ம செய்கிற வேலைன்னு சொன்னால் கடல்னு சொன்னார். மேதி, இதெல்லாம் நிஜமாவே அகராதி பார்த்து தான் கண்டுபிடிக்கணும். எருமை, தவளம் அப்படின்னா வெள்ளை, தவள மாளிகை வெள்ளை மாளிகைன்னு சொன்னார். மாடுன்னா நம்ம பசுன்னு நினைப்போம், ஆனால் பக்கம். இந்த மாதிரி ரொம்ப அற்புதமான அவர் சொல்கிறாரு. திருவாசகமோ தேவாரமோ பெரிய புராணம் எதை படித்தாலும் தமிழ் நமக்கு கட்டாயம் கிடைக்கும், தமிழ் அறிவு நல்லா கிடைக்குங்கிறத பற்றி சொன்னார். அதே மாதிரி சித்தாந்தத்தில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு கொள்கை தான். உணவிடுதல், சிவனடியார்களுக்கு உணவிடுதல் தான் நம்மளுடைய முக்கியமான ஒரு இதாக இருக்கணும். ரெண்டாவது, இப்போ மாரியம்மன் இருந்தால் அந்த விழாக்களை நம்ம விடாமல் கலந்து கொள்ளணும், விழாக்களில் பங்கிடுதல் அப்படிங்கிற ரெண்டு கருத்தை சொன்னார். இதுதான் சைவ சித்தாந்தத்தினுடைய அடிப்படை கொள்கை. அடியார்களுக்கு அன்னம்பாளிப்புன்னு சொல்லலாம், அன்னதானம்னு சொல்லலாம். அடியார்களுக்கு கொடுக்கறது அவ்வளோ ஒரு புண்ணியம் அப்படிங்கிற சொன்னார். ரெண்டாவது, அந்த சாமி எந்த சாமியாக இருந்தாலும் சரி, பெருமாளாக இருந்தாலும் சரி, மாரியம்மனா முருகன் யாராக இருந்தாலும் சரி, அவங்க எடுக்கிற அந்த கோயில் எடுக்கிற விழாக்களை நம்ம மிஸ் பண்ணாமல் கலந்துருக்கணுங்கிற ரெண்டு பேர் கருத்துக்களை சொன்னார். மூணாவது, இறைவனுக்கு நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது பிரசாதம் வந்து சாமி கும்பிட்றோம், பிரசாதம் வச்சு சாமி அந்த மகேஸ்வர பூஜை. அதே நீங்கள் சிவனடியார்களுக்கு வச்சு பாருங்க, அது மாதேஸ்வர பூஜை. ஏன்னா நம்ம உயிர்களுக்குள்ள யார் இருக்காரு? கடவுள் இருக்கார். அப்போ சிவனடியாருக்கும் போடுறோம் கடவுளுக்கும் போடுறப்ப அது மாதேஸ்வர பூஜை அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதனால கூடிய மட்டும் இந்த நல்ல நாட்களில் கேக்கு வெட்டுறது, பார்ட்டி வைக்கிறது, இதையெல்லாம் தவிர்த்து இந்த அன்னதானம் அன்னம்பாளிப்பு இதெல்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்ப பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொன்னார். அதை நம்ம ஏற்றுக்கலாம். ரெண்டாவது, திருவாசகம் பேசுகிறப்ப பிறப்பு இறப்பு நம்மக்கிட்ட இல்லை, இறக்கிறதும் தெரியாது பிறப்பும் தெரியாது. காரைக்கால் அம்மாவி அம்மையார் கதையை சொல்லி பிறவாமை தெரியாது, நம்ம என்ன அடுத்த பிறவி பிறப்போங்கிறது தெரியாது. அப்படியே பிறந்தா கூட உன்னை மறவாமை வேண்டும்னு சொன்னாங்க, கேட்குறாங்க அவங்க. இப்போ நாம் நினச்சிட்டு இருக்கோம் அடுத்த மாரியம்மட்டி என்ன கேட்போம், அடுத்த இதில் நிறைய பேர் சொல்லுவாங்க, அடுத்தது நானே உங்களுக்கு மகனாக பிறக்கணும், நீங்களே எனக்கு அப்பாவாக பிறக்கணும், அப்படியெல்லாம் கிடைக்கிறோம். கிடைக்க யாருடைய பொறுப்பு அது? இறைவனுடைய பொறுப்பு, மாரியம்மா பொறுப்பு. நம்ம என்ன பிறக்க போறோம்னு தெரியாது, அது யாருடைய பொறுப்பு? இறைவனுடைய பொறுப்புங்கிற கருத்துக்களை சொன்னார். அடுத்தது இந்த மதுரையில் ராஜபட்டருங்கிறவர் வந்து சாருக்கு ஒரு நல்ல பட்டம் கொடுக்க போகிறாங்க, விருது அளி அளிக்க போகிறாங்க. அதெல்லாமே நம்ம யாருடைய கருணை, அருள்மிகு மாரியம்மனுடைய கருணை தான். அவர் மேன்மேலும் நிறைய பட்டங்களை பெற்று விருதுகளை அடைந்து உலக சாதனை படைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆன்மீக பேரவையினுடைய பெரிய ஆசை. அது நிறைவேறும் என்று அந்த அருள்மிகு மாரியம்மனை வேண்டிக் கொண்டு இதுகாரும் இந்த சொற்பொழிவை கேட்ட சிவனடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை ஆன்மீக பேரவையின் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். டீச்சர் வந்து நம்முடைய சொற்பொழியினுடைய ஃபீட்பேக் என்று சொல்லுவாங்க, அதனுடைய கண்டென்ட்டை எல்லாம் கான்செப்ட் எல்லாம் எடுத்து அழகா தெளிவா சுருக்கமா சொன்னாங்க. அதை நம்ம கடைபிடிக்கணுங்கிறது முக்கியம். அதனாலதான் அதை தனியாக எடுத்து சொன்னாங்க. அவர்களுக்கு திருக்கூட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். அதை அதை எதை எதை நாம அவங்க கட்டாய அது முக்கியமா இருக்கும், அதையெல்லாம் எடுத்து கடைபிடிக்குமாறு வேண்டுகிறோம். ஆசிரியை அவர்களுக்கு, ஆன்மீக பேரவை தலைவர் அவர்களுக்கு நன்றியை சொல்லி நிறைவு செய்வோம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம, சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி. சிவாய.